வணக்கம், உமா கிருஷ்ணா, வெரிதா சிட் ஃபண்ட்ல இருந்து. இந்த வாரம் நம்ம கஸ்டமைஸ்ட் ஃபினான்ஷியல் பிளானிங்கை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் ஒவ்வொரு கஸ்டமைசேஷன் ரிக்குவயர்மெண்ட் இருக்கும். அது இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஃபினான்ஸ்லையும் இருக்கிறது மிக அவசியம். இப்போ நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பிஸ்னஸோட டேட்டாவை நம்ம 1 இயர் டேட்டாவை அனலைஸ் பண்ணணும். இதை அனலைஸ் பண்ணும்போது நம்ம பிஸ்னஸுக்கு தேவையான ஃபிக்ஸட் காஸ்ட், ரெண்டாக இருக்கலாம், இபியாக இருக்கலாம், மேன் பவரோட காஸ்ட்டாக இருக்கலாம், இது எல்லாமே உங்களுக்கு ஃபிக்ஸட் காஸ்ட்டாக வரும். வேரியபிள் காஸ்ட்ன்றதும் இருக்குது. வேரியபிள் காஸ்ட் வந்து உங்களுக்கு சீசனுக்கு மாறலாம், இன்வென்ட்ரியோட சேஞ்சஸாக இருக்கலாம், ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன்ஸாக இருக்கலாம், இது எல்லாமே வேரியபிள் காஸ்ட்டில் வரும். ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு காஸ்ட்டையும் நம்ம அனலைஸ் பண்ணணும். நம்மளோட கேஷ் ஃப்ளோஸ் அனலைஸ் பண்ணணும். மந்த் ஆன் மந்த் நமக்கு எவ்வளோ கேஷ் ஃப்ளோ தேவைப்படுது இந்த பர்டிகுலர் டேர்ன் ஓவர் பண்ணுறதுக்குன்றத நம்ம அனலைஸ் பண்ணணும். இந்த டேட்டாவை நம்ம அனலைஸ் பண்ணிட்டோம்னா நம்மளால வந்து கேபிட்டல் இன்டியூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஜென்ரேட் பண்ண வசதியாக இருக்கும். இதை நம்ம அனலைஸ் பண்ணும்போதே 20% நம்ம பிஸ்னஸ்லேருந்து எடுத்து சேவ் பண்ணணும். நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயும் சொல்கிற மாதிரியே ஒரு ஃப்ளெக்சிபிளான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இது இருக்கணும். ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு சிட் ஃபண்ட் ப்ராடக்ட் மூலமாக பண்ணலாம். சிட் ஃபண்ட் ப்ராடக்ட்ல என்ன ஃப்ளெக்சிபிலிட்டினா உங்களுக்கு பேப்பர் ஒர்க் ரொம்ப கம்மியாக இருக்கும், உங்கள் டாக்குமெண்டேஷன் வந்து ஃபாஸ்டராக இருக்கும், ப்ராசஸ் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஸோ இது மூணு மூலமாக உங்களுக்கு கேஷ் சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் உங்களால் உங்கள் பிஸ்னஸில் எந்த மந்த் ரிக்குவயர்மெண்ட் இருக்கோ அந்த மந்த்தில் நீங்கள் இன்ஃப்யூஸ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து நீங்கள் இன்ஃப்யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா பிஸ்னஸை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி கன்சிஸ்டண்ட்டாக நம்ம இந்த ஃபினான்ஷியல் பிளானிங் மூலமாக க்ரோ பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்ககிட்ட 500 கிளைண்ட்ஸ் வச்சுருக்கோம். நாங்கள் ஜென்ரலாக சஜஸ்ட் பண்ணுறது வந்து கிளைண்ட் கிட்ட 1 இயர் உங்கள் பிஸ்னஸ் டேட்டா எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் உங்களுக்கு இந்த காஸ்ட் எல்லாமே அனலைஸ் பண்ணுவோம். அனலைஸ் பண்ணி இந்த பர்டிகுலர் பீரியட்ல நீங்கள் உங்களுக்கு பேமெண்ட் தேவைப்படும் உங்கள் பிஸ்னஸ்க்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிள் சிட் ஃபண்ட் ஸ்கீமை சஜஸ்ட் பண்ணுவோம் நாங்கள். அது 5 லேக்காக இருக்கலாம், 10 லேக்காக இருக்கலாம், 15 லேக்ஸாக இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம ஃப்ளெக்சிபிள் ஸ்கீம்ஸு மந்த்ஸும் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சொல்லுவோம். 10 month scheme, 20 month scheme, 25 month scheme அந்த மாதிரி. ஸோ அப்போ நம்ம கேஷ் ஃப்ளோலேருந்து எடுப்போம், அந்த மந்த்ஸு ஸ்டார்ட் பண்ணுவோம், சிட்டு பே பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். அண்ட் நமக்கு எந்த மந்த்ல சிட்டு பேமெண்ட் ரிக்குவயர்மெண்ட் இருக்கோ அந்த மந்த்துக்கு ப்ரீவியஸ் மந்த் ஆப்ஷனை நாங்கள் எடுத்து கொடுப்போம். அந்த அமௌண்ட்டை அவங்க இன்ஃப்யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பண்ணும்போது என்ன ஆகும்னா அவங்களோட பிஸ்னஸ் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கர் ஆகும், அவங்களோட பிஸ்னஸோட ப்ரொடக்டிவிட்டி ஏறும். ஸோ ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் ஃபினான்ஷியல் பிளானிங் வந்து மிக அவசியம். அது இருந்தால் தான் உங்களோட பிஸ்னஸை வந்து நீங்கள் க்ரோ பண்ண முடியும், நெக்ஸ்ட் லெவலுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். எப்படி நம்ம எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ்ல இருந்து சேவ் பண்ணி அந்த பேமெண்ட்டையே நம்ம ப்ராரோ பண்ணி க்ரோ பண்றதுன்றது இது மூலமா நம்ம பண்ண முடியும். Save, borrow, grow with Veritha. Thank you.